எழுத்துப்பிழை தவிர்க்க. தமிழில் பேசுகிற மாதிரியே எழுத முடியாது. நம்ம பேச நினைக்கிறத அப்படியே எழுதுறதுனால தான் எழுத்து பிழை வந்து நிறையா வருது எல்லாருக்குமே. அந்த பிழைகளை தவிர்க்கணுன்னா என்னென்ன பண்ணணும்? சொல்லின் தொடக்கமாக மெய்யெழுத்துக்கள் வருவதில்லை. அப்படி வந்தால் அது வந்து தமிழ் சொற்கள் இல்லை. கிரீடம், Priya, cliché, clinic, beauty parlour இது எல்லாமே வந்து தமிழ் சொற்கள் இல்லை. வல்லின மெய்யோடு இக், இச், இட், இத், இப், இர் இதோடு சொல் வந்து முடியாது. எடுத்துக்காட்டு park, punch, but, both, tub இது எல்லாம் வல்லின மெய்யோடு முடியுது. இது தமிழ் சொற்கள் இல்லை. வல்லின மெய்கள் ஈரொற்றாய் வாரா. இட், இர் என்னும் மெய்களை அடுத்து மெய்கள் வருவதில்லை. எடுத்துக்காட்டு காட்சி, முயற்சி. இது பிழையான எழுத்து. புகழ்ச்சி, வளர்ச்சியில் அது வரும், அது சரி. இக், இச், இத், இப் ஆகியவற்றின் பின் அவ்வெழுத்து வரிசைகளே வரும், பிற மெய்கள் வாரா. எடுத்துக்காட்டு காக்கை, யாக்கை, பச்சை, மொச்சை, பத்து, மத்து, உப்பு, சீப்பு. இட், இர் என்னும் மெய்களுக்கு பிறகு அவ்வெழுத்து வரிசைகளும் க, ச, ப என்னும் வரிசைகளுமே வரும். பாட்டு, வெட்கம், காட்சி, திட்பம், காற்று, கற்க, கற்சிலை, கற்பவை. ட, ர என்னும் எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வாரா. அப்படி வந்தால் அது தமிழ் சொற்கள் இல்லை. டமாரம், ரப்பர். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அதே மாதிரி தனிக்குறிலை அடுத்து வரும். எடுத்துக்காட்டு அஃது, எஃகு, இஃது, அது மாதிரி. மெல்லின எழுத்துக்களில் ந, ந சொல்லின் தொடக்கமாக வாரா.